ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும் என தமிழக அரசு சார்பாக ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அந்த தகவல் சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி பண்டிகை அன்று பொங்கல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மத்திய அரசின் புதிய ஜிஎஸ்டி விதிமுறை தொடங்க உள்ள நிலையில வருகின்ற தீபாவளி அன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐந்தாயிரம் வழங்கப்படுவது குறித்து தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி குறைப்பு அமல்படுத்துவதாக சுதந்திர தின உரையில மோடி அறிவித்திருந்தார். இந்த நிலையில தற்போது புதிய ஜிஎஸ்டி ஆனது அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இது பற்றி அறிவிப்பை தீபாவளியொட்டி சி எம் ஸ்டாலின் அறிவிப்பார் என தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இது சமூக வலைதளங்களை பரவும் ஒரு செய்தி மட்டுமே. அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக காத்திருப்பது நல்லது என ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் உண்மையிலுமே அறிவிப்பு வெளியானா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளி பண்டிகை அன்று ஐந்தாயிரம் ரூபாய் மக்களுக்கு கிடைத்தால் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? நீங்கள் என்னவா ஃபீல் பண்ணுவீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த செய்தி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனித மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.